வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி காரைக்கால் அம்மையாரின் முறையீடு. கயிலை மலை மீது தலையால் ஏறிச் சென்று அம்மையப்பரை தரிசித்த காரைக்கால் அம்மையார் அம்மையப்பரிடம் ஒரு முறையீடு வைத்தார். அது என்ன முறையீடு என்று சேக்கிழாரின் சொற்களின் வழியாக பார்ப்போம். இறவாத இன்ப அன்பு வேண்டிப் பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். இந்த செய்யுளில் காரைக்கால் அம்மையார் இரண்டு முறையீடுகளை ஈசன் முன்பாக வைக்கின்றார். ஒன்று, பெருமானே, மீண்டும் பிறவாமை என்ற நிலை வேண்டும். என் வினைப்பயன் காரணமாக பிறக்க நேர்ந்தால் நின்னை என்றும் மறவாத மனம் வேண்டும் என்பது முதல் முறையீடு. இரண்டு, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, நின் கூத்து மற்றும் நடனம் காண்பதற்கு மிக மிக அரியது மற்றும் அழகானது. எனவே நான் பாட நீ ஆட உன் திருவடிக்கு கீழ் அமர்ந்து அதை காணும் பாக்கியம் தனக்கு வேண்டும் என்பது காரைக்கால் அம்மையாரின் இரண்டாம் முறையீடு. காரைக்கால் அம்மையார் வைத்த முறையீட்டில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய செய்தி, பிறவியின் நோக்கமே மீண்டும் பிறவாமை நோக்கி நகர்தலே என்பதுதான். மீண்டும் பிறவாமை என்பதைத்தான் சாத்திர நூல்கள் முக்தி, மோக்ஷம், வீடுபேறு, பேரின்பம், சிறப்பு போன்ற வார்த்தைகளால் கூறுகின்றது. நாம் ஏன் மீண்டும் மீண்டும் பிறக்கின்றோம்? பல பிறவிகள் மூலமாக மூட்டை மூட்டையாக வினைகளை ஈட்டி வைத்திருக்கின்றோம். வினைகள் இருக்கும் வரையில் பிறவிகளும் இருக்கும். எனவேதான் காரைக்கால் அம்மையார் மிக தெளிவாக முதலில் வீடுபேறு கேட்டார். அதன் பிறகு பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாத மனம் கொடு என்று கேட்டார். பொருத்தமான முடிவுகளை எடுப்பதில் பெண்கள் ஆண்களை விட சிறப்பானவர்கள். ஏனென்றால் ஒரு ஆண் தன் புத்தி மற்றும் அறிவினை மையப்படுத்தி முடிவுகளை எடுப்பான். ஆனால் ஒரு பெண் தன் உணர்வுகளை மையப்படுத்தி முடிவுகளை எடுப்பாள். உணர்வால் எடுக்கப்படும் முடிவுகள் உயர்வானது மற்றும் உன்னதமானது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவேதான் உணர்வு நிலையில் இருந்த காரைக்கால் அம்மையாரும் கூட மிக தெளிவாக தன் கோரிக்கையை ஈசன் முன்பு வைக்கின்றார்.
உலகியலாக இன்று நாம் வைக்கின்ற கோரிக்கைகளை ஏற்று பிற தெய்வங்கள் நமக்கு நன்மைகள் பல செய்யலாம். ஆனால் வினைகளை வேரோடு அறுத்தெறிந்து மீண்டும் பிறவாமை என்ற முக்தியை வழங்கும் ஒரே கடவுள் சிவம் மட்டுமே என்று புரிந்து கொண்டு சிவபெருமானை வழிபடுங்கள் என்று கூறுகின்றேன். வினைகள் என்பன நாம் ஈட்டியதுதான். அவைகளை நாம் தான் அனுபவித்து கழிக்க வேண்டும். இதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை. ஆனால் வினைகளை அனுபவத்திற்கு கொண்டு வராமலே தள்ளுபடி செய்யும் அதிகாரம் சிவத்திடம் மட்டுமே உண்டு. வங்கியில் வாங்கிய கடனை முறையாக திருப்பிச் செலுத்திவிடும் ஒரு நபரின் நன்னடத்தையை, பொருளாதார சூழலை கண்ட வங்கி மேலாளர் மீதம் இருக்கும் கடன் பாக்கித் தொகையை தள்ளுபடி செய்யும் அதிகாரம் உடையவர். குற்றம் செய்து சிறையில் வாழும் ஒருவன் தன்னுடைய நன்னடத்தையின் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்கு முன்பாகவே விடுதலை செய்யும் அதிகாரம் தலைமை காவலருக்கு உண்டு. இதைப்போல சிவம் என்ற பரம்பொருளுக்கு நம் வினைகளை தள்ளுபடி செய்யும் அதிகாரம் உண்டு. ஆனால் நாம் அதற்கு தகுதியுடையவர்களாகவும் நன்னடத்தையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்துவிடக் கூடாது. நன்னடத்தை என்பது வழங்கப்பட்ட வாழ்க்கையை அறவழியில் இயல்பாக வாழ்ந்து வந்தாலே போதும், நம் வினைக்கணக்கு சிவத்தால் கணிசமாக குறைக்கப்படும், பிறவிகளும் தடுக்கப்படும் என்று புரிந்து கொள்ளுங்கள். காரைக்கால் அம்மையாரின் இரண்டாம் கோரிக்கை திருநடன தரிசனம். சிவபெருமானின் நடனம் என்பது மிகச் சிறப்பு வாய்ந்தது. அவனது இயக்கம்தான் உலக இயக்கம். மூல பரம்பொருளின் இந்த இயக்கம்தான் நடனம் என்று கூறப்படுகிறது. நடராசர் திருநடனம் என்றவுடன் அவர் ஏதோ கால்களில் சலங்கைகளை கட்டிக்கொண்டு அந்தரத்தில் ஆடுகின்றார் என்று கற்பனை செய்யாதீர்கள். இயக்கத்தோடு இயக்கமாக இருக்கும் ஒரு பொருளால் இயக்கத்தை உணர இயலாது. அதுபோல சிவம் இயக்க இயங்கும் நாம் சிவத்தின் இயக்கத்தை உணர வாய்ப்பே இல்லை. இத்தகைய சிறப்புமிக்க திருநடனத்தை நான் காண வேண்டும் என்று கேட்கின்றார் காரைக்கால் அம்மையார். அம்மையப்பரின் பல்வேறு உருவத் திருமேனிகளில் நடராசர் திருக்கோலம் என்பது அதி அற்புதமானது. காரைக்கால் அம்மையாரைப் போன்றே இரண்டு முனிவர்கள் சிவபெருமானின் நடன கோலத்தை காண வேண்டும் என்று விரும்பினார்கள். அவர்களுக்கும் சிவபெருமான் தன் நடனத்தை காட்டி அருளினார். இந்த பாக்கியத்தை பெற்ற அந்த இரண்டு முனிவர்கள், ஒன்று பதஞ்சலி முனிவர், இரண்டு வியாக்கிரபாதர் முனிவர். இன்று நாம் பாடி வருகின்ற தேவார பதிகப் பாடல்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் அமைத்த பாதையில்தான் பின்னாளில் வந்த சமய குரவர்கள் தோத்திர பாடல்களை பாடினார்கள்.
காரைக்கால் அம்மையாரின் அற்புத திருவந்தாதி மற்றும் இரட்டை மணி மாலை பாடல்களை படித்துப் பாருங்கள். இறைவனை அனுபவிப்பது எப்படி என்பது நன்கு புரியும். நேரம் வாய்க்கும் போது அனைவரும் காரைக்கால் சென்று காரைக்கால் அம்மையார் திருக்கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். மீண்டும் பிறவாமை என்ற நிலையை நோக்கி நகர்வதற்கு உரிய பக்குவத்தை அருளுமாறு வேண்டுங்கள். காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை குழந்தைகளுக்கு எடுத்து கூறுங்கள். குழந்தைகள் எழுப்பும் கேள்விகளுக்கு உரிய பொருத்தமான விளக்கத்தையும் கூறுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.